Bigg Boss லைவ்ல கானா வினோத், பிரஜின் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. பிரஜின் வந்து 10 வாரம் வந்து இந்த கேம் வந்து முடிஞ்சுது, இன்னும் 5 வாரம் மட்டும்தான் இருக்கும், 2 வாரம் மட்டும்தான் நம்ம குரூப்பாக விளையாடுற மாதிரி கேம் இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே தனித்தனியாக தான் விளையாடணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. பிரஜின் வந்து ஃப்ரீ டாஸ்க்ல எல்லாரையும் பார்க்கணும் போல எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அந்த ரவுண்ட் பயங்கரமாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாரு. அது கானா வினோத் வந்து அது வரைக்கும் நான் இந்த வீட்டுக்குள்ளே இருப்பேனான்னு சொல்லி தெரியல அப்படின்னு வந்து சொல்றாரு. பிரஜின் வந்து கண்டிப்பாக இந்த வீட்டில் நீங்கள் அது வரைக்கும் இருப்பீங்க, உங்கள் ஒய்ஃபும் உங்கள் குழந்தைங்க இந்த வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா எல்லாரையுமே வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க, நீங்கள் மட்டும் ஃப்ரீஸாகவே வந்து இருப்பீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்து பிக் பாஸ் வந்து உங்களை ரிலீஸ் பண்ணி விடுவார், அந்த ரவுண்ட் வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்கும், அதுக்காக நான் ஆர்வமாக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உள்ளே வரும்போது கண்டிப்பாக வந்து பாட்டு போடுவாங்க, அது நீங்கள் எழுதின பாட்டு இல்லை நீங்கள் பாடின பாட்டாக கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கானா வினோத், பிரஜின் இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்களோட குழந்தைகளை பார்க்கறதுக்காக ரொம்பவே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கானா வினோத் வந்து பிக் பாஸ்ல ஃபைனல் வரைக்கும் கண்டிப்பாக வந்து வருவார். நீங்கள் ஃப்ரீ டாஸ்க்ல யாரோட ஃபேமிலியை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.